ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? வாங்க. இன்றைக்கி ஸ்டோரியோட கேப்டன் ரமேஷ். ரமேஷ் ஒரு ந- ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். ஆனால் அவங்க குடும்பம் ரொம்ப ஏழை. அதனால் அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் உதவி பண்ணிட்டு நைட்டு அகல் விளக்கு வச்சு தான் படிப்பாங்க. அப்படி இருந்தாலும் ரொம்பவும் நல்லா படிப்பாங்க. ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், அதாவது அந்த எக்ஸாமை எழுதுனா கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும். அந்த எக்ஸாம் பக்கத்து ஊரில் நடக்கிறதாக ரமேஷுக்கு தெரிய வந்தது. அது அதை கேட்ட உடனே ரமேஷுக்கும் அந்த எக்ஸாமை எழுதி அந்த அமௌண்ட் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் அந்த எக்ஸாமை எழுதணுன்னா காசு வேணும். ஆனால் ரமேஷ்கிட்ட காசு இல்லை. அதை எப்படியாவது பாக்கெட் மணி, அதாவது அவரோட சேகரிப்பில் இருந்த கொஞ்சம் அமௌண்ட்டை எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். ஆனால் அங்கேருந்து அவங்க அந்த ஊருக்கு போகிறதுக்கு காசு அவர்கிட்ட இல்லை. அதனால் பத்து கிலோமீட்டர் அவர் நடந்தே போனார். அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக டெய்லியும் பத்து கிலோமீட்டர் நடந்து லைப்ரரியை புக்கை எடுத்து தான் படித்தாங்க. அதுக்கப்புறமா அந்த எக்ஸாமை எழுதியும் வின் பண்ணிட்டாரு. அதாவது அவருக்கான அமௌண்ட்டும் அவருக்கு திரும்ப வந்துடுச்சு. அவருக்கு ஒரு ஆசை, அவர் டீச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நல்லா படித்து டீச்சரும் ஆயிட்டாரு. Proverb என்னன்னா, when there is will, there is a way. Okay friends, நாளைக்கு நியூ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.